ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டல் ரூமில் அவர் பாடும் பொழுது உங்களுடைய மனசு எப்படி ரிசீவ் பண்ணியிருக்கோம் இந்த பாடல்கள், அவர் என்ன ஆர்வத்தில் பாடிருப்பார், அந்த ஆர்வம் புரிய வைத்ததா இல்லை அந்த பாட்டில் இருக்கிற மெலடி புரிய வைத்ததான்றது கேள்விக்குறிதான் கண்டிப்பாக.
அது ஓடினதுக்கு அப்புறம் பாருங்கள், என் காது படவே சில பேர் அப்படி அரைகுறையாக நேரடி எங்கடன்னு சொல்லாமல் அப்படி என்ன இதெல்லாம் வந்து டப்பா பாட்டு மச்சானை பார்த்தீங்களா, அதெல்லாம் கிராமத்து பாட்டு அன்னைக்கெல்லாம் ஏற்கனவே இருக்கிற பாட்டு தான், எல்லாம் கிராமத்தில் பாடுற பாட்டு தான்.
ம் ம்
இது அது ஒரு 2-3 படம் தாங்கடா, அதுக்கு மேலே தாங்காங்கிற மாதிரிலாம் சில பேர் பேசினாங்க.
ம்
இதுக்கு வித்தியாசமாக ஒன்று பண்ணணுங்கிறதுக்காகவே நல்ல சங்கீதத்துக்கு ஞானம் உள்ளவங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு கவி குயில்னு எடுத்தேன் படம் இம்மீடியட்டாக.
ம் முக்கியத்துவம் கொடு இமிடியட்லி ம் ம்
அதில் தான் குயிலே கவி குயிலே, சின்ன கண்ணன் அழைக்கிறான் அந்த பாடலாம்.
ஆஹா.
சின்ன கண்ணன் அழைக்கிறான் வந்து இன்றைக்கி வரைக்கும் பாலமுரளி கிருஷ்ணா சபையில் பாடுறாரு.
ஆமாம்,
எது கிளாசிக்கல் சபையில் பாடுறாரு.
கிளாசிக்கல் ப்ரோக்ராம்ஸ். ஆமாம் ஆமாம்.